இந்தியா தொடர்பான முக்கிய அறிக்கை ஒன்றை விரைவில் வெளியிடப் போவதாக ஹிண்டன்பெர்க் நிறுவனம் அறிவிப்பு. முதுநிலை நீட் தேர்வு எழுதும் தருமபுரி மாணவிக்கு ஜம்மு காஷ்மீரில் தேர்வு நடுவம் ஒதுக்கப்பட்டதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம். சென்னையில் நடைபெறவுள்ள மகிழுந்து பந்தயத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அதிமுக வழக்கு, அவசர வழக்காக விசாரணைக்கு எடுக்க வலியுறுத்தல். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகை வளாகத்தில் மான் முட்டியதில் காயமடைந்த பாதுகாப்பு படை வீரர் மருத்துவமனையில் அனுமதி. தகுதி நீக்க விவகாரத்தில் வினேஷ் போகத் மேல்முறையீட்டில் விசாரணை நிறைவடைந்ததை அடுத்து இன்று தீர்ப்பு வெளியாகும் என தகவல். ஜம்மு காஷ்மீரில் விரைவில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடத்தப்படும் என இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் உறுதி. கரூரில் கைபேசி விற்பனையகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கைபேசிகள் மற்றும் உதிரி பாகங்கள் எரிந்து நாசம். திருப்பத்தூர் மாவட்டம் வெள்ளனூரில் சாலை அமைத்து தரக்கோரி மாணவர்களும் பொதுமக்களும் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. விடுமுறை நாளையொட்டி குற்றால அருவிகளில் அலைமோதும் மக்கள் கூட்டம், சீராக கொட்டும் தண்ணீரில் உற்சாகமாக நீராடி மகிழ்ச்சி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலம் வென்று டெல்லி திரும்பிய இந்திய ஹாக்கி அணி வீரர்களுக்கு வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு.